இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று மார்ச் மாதம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். மிக முக்கியமான ஒரு கருத்தை தியானிக்கவிருக்கிறோம் நாம் இன்னைக்கு. ஒரு சினிமா பாட்டு உண்டு, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்னு ஒரு பாட்டு உண்டு. ஒருவன் தன்னை எப்போது முழுமையாக அறிந்து கொள்கிறானோ, தன்னை யாரென்று எப்போ தெரிந்து கொள்கிறானோ, அப்பொழுது அவன் இந்த உலகத்துல வாழ தகுதி உடையவனாகிறான். முதல்ல நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். என்கிட்ட என்ன குற்றம் குறைகள், நான் எப்படி வாழறேன் இல்லையா, என்னை நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் எடை போட்டு பார்க்கணும். அதுக்கப்புறம்தான் பிறருக்கு நம்ம தீர்ப்பு சொல்லவோ, பிறரை கை நீட்டி நாம் என்ன பண்ணுவோம், பேசவோ நமக்கு தகுதி உண்டு. இந்த கருத்து தான் நமக்கு இன்னைக்கு தியானிப்பு இருக்கிறோம் நாம். ஏனென்றால் நாம் நமக்குள்ளாகவே பழி பாவங்களை, தவறுகளை இல்லையா, கடவுளுக்கு கணக்கு தர வேண்டிய விஷயங்களை நாமே நமக்குள்ள வைத்துக்கொண்டு பிறரை சுட்டி காட்டுவது எந்த வகையில நியாயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ்ஐ ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் இது. இவ்வாறு வசனம் ஒன்பதாம் வசனம் பாருங்க பாப்போம். உங்களிடையே இருக்கும் நுகத்தை அகற்றிவிட்டு, முதல்ல நீ அடிமைத்தனமா இருக்கிற அந்த அடிமைத்தனத்தை எதுக்கு? பல விஷயங்கள் நீ அடிமையா இருப்ப. நீ குடிக்கு அடிமையா இருக்கலாம், கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையா இருக்கலாம், தீய நட்புக்கு அடிமையா இருக்கலாம். அப்போ நீ அந்த அடி அடிமையில சிக்கி இருக்கலாம். முதல்ல அதை நீக்கு. அடுத்தது சுட்டி காட்டி குற்றம் சாற்றுவதையும், நீ தப்பு தப்பானவன் என்று பிறரை சுட்டி காட்டி குற்றவாளி ஆக்காத. அதை ஃபர்ஸ்ட் குறைச்சிக்கோ, அது தேவையில்லை. நீ உன்கிட்ட நீ எப்படி இருக்குன்னு யோசிச்சுப்பார். சுட்டி காட்டி குற்றம் சாட்டுவதையும் பொல்லாதன பேசுவதையும், நல்ல வார்த்தையை பேசு. நீ தவறான வார்த்தைகளை பயன்படுத்திட்டு அடுத்தவரை நீ இப்படி பேசாதன்னு சொல்லிட்டு நமக்கு எந்த தகுதியும் கிடையாது. நாம எப்படி இருக்குமோ அதை தெரிஞ்சுக்கணும். நாம இவ்வாறெல்லாம் நீ அதை நிறுத்தி ஸ்டாப் பண்ணிட்டு என்ன பண்ணுமா, நீ பசித்திருப்போருக்கு உன்னையே கையளித்து வறியோரின் தேவைகளை இல்லையா, உங்ககிட்ட தேவைன்னு வராங்களா, உன்னால் முடிஞ்சதை அவனுக்கு செய். இவ்வாறு நற்காரியங்களை செய்து நீ வாழ்ந்தால் இருள் நடுவே உன் ஒளி உதிர்க்கும். உன் வாழ்க்கை இருண்டு போயிருக்குதா? கடவுள் உன் வாழ்க்கையிலே ஒளி ஏற்றுவார். எசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் திருவசனம். எனவே நீ அடிமையா இருக்காத எதுக்குமே. நீ பிற குற்றம் சாட்டி சொல்லாதே, நீ பொல்லாத வார்த்தையை பேசாதே, முடிந்தால் பிறருக்கு உபயோகரமா இரு என்று அற்புதமா எசாயா சொல்றாரு பாருங்க. சகோதரர்களே, நாம் நம்ம நாம உணர்ந்துக்கிறோம். ஃபர்ஸ்ட் நாம யார் உணர்ந்து பார்க்கணும். நாம் தன் தன்னை உணர்கின்ற பொழுதுதான் மனிதன் முழுமையாகிறான். இன்றைக்கு அற்புதமான இன்னைக்கு லூக்காவில பாருங்க பாப்போம். இன்னைக்கு பிறரை தீர்ப்பிடாதே, பிறரை தீர்ப்பிடாதே. நீ குற்றவாளி, நீ குற்றவாளி நீ தீர்ப்பிடாதே, தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவாய். பாருங்க பார்ப்போம். பிறர் குற்றவாளிகளை தீர்ப்பளிக்காதீர்கள், அப்போது நீங்களும் என்ன பண்ண மாட்டீங்க, தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள். பிறரை கண்டனம் செய்யாதீர்கள், அப்போதான் நீங்களும் மற்றவங்க கண்டிக்கப்படாமல் இருப்பீங்க. பிறருக்கு கொடுங்கள், உங்களுக்கும் கொடுக்கப்படும். பிறரை மன்னியுங்கள், உங்களுடைய குற்றங்களையும் ஆண்டவர் மன்னிப்பார். எப்படி நீர் நல்லது செய்கின்ற பொழுது நல்லது கிடைக்கும். எப்படி நல்லது கிடைக்கும்னா, நீ ஒரு மடங்கு நல்லது செஞ்சினா கடவுள் நூறு மடங்கு நமக்கு நல்லது செய்வார். அந்த மாத்திரை கவனிக்கணும் நாம. கடவுள் அமுக்கி சரிந்து விழும்படி அளந்து நமது மடியிலே போடுவார். எப்பொழுது நாம் நம்மை தூய்மையாக்கி கொண்டு பிறரை தீர்ப்பிடாமல் வாழ்ந்தால், புரியுதுங்களா, பொல்லாதான பேசாது வாழ்ந்தால், பிறரை சுட்டி காட்டி குற்றம் சொல்லாமல் குற்றம் சாட்டுவதை நிறுத்திவிட்டால், புரியுதுங்களா, இந்த நம்மிடத்தில் இருக்கின்ற அடிமைத்தனத்தை சும்மா சொன்ன எதுக்குன்னா இருக்கலாம், குடியா இருக்கலாம், இது தவறான விஷயம் எதுவோ அந்த அடிமைத்தனத்தை நுகத்தை அறுத்து இருந்துவிட்டு ஆண்டவருக்குரிய நல்ல காரியங்களிலே நீ செயல்படுகின்ற பொழுது கடவுள் நமக்கு அவர் தரும் ஆசீர்வாதம் அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படியான மடியில் அள்ளி போடுவார். போதுமான இன்னைக்கு வசனம் வாசகம் இன்னைக்கு. ஏ ஏன்னா இன்னைக்கு முதல் வாசகம் நமக்கு சிறந்த பாடம், அது சிறந்த பாடம். கிமு ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது வாக்கிலே இஸ்ராயல் மக்கள் அந்த ஐந்தாம் அந்த ஆறாம் நூற்றாண்டு இந்த இந்த தொடக்கத்துல அந்த ஐந்தாம் இறுதி காலத்துல மக்கள் அவ்வளவு பழி பாவங்களை செய்தார்கள்.
கடவுளுக்கு அஞ்சுவது கிடையாது. கடவுளுக்கு எதிராக என்ன பண்ணுவாங்க? மற்ற தெய்வங்களை வழிபடுவது, பாகால் பின்னாடி போவது. இவ்வாறாக என்ன பண்ணாங்க? அவங்க கடவுளை எதிர்த்து அவங்க என்ன பண்ணாங்க? மக்கள் வாழ்ந்தார்கள். கடவுள் அசிரியா பாபிலோனுக்கு ஒரு நாடு கடத்தினார். ஏனென்றால் நீங்க குற்றவாளிகள், தவறு செய்தவர்கள். அந்த தவறை இங்க பாருங்க பாப்போம், தானியேல் ஏற்றுக்கொள்கிறார். பாருங்க பாப்போம், ஆண்டவரே, என் தலைவரே, நாங்கள் பாவம் செய்தோம், நீர் எங்கள் மீது பேரன்பு காட்டுகிறீர், இந்த ஆசீர்வாதத்தெல்லாம் எங்களுக்கு கொடுக்குறீங்க. நீங்க நீங்க அந்த வாசனை வந்து படிச்சு பார்க்கணும் நம்ம இன்னைக்கு. ஆண்டவரே, நீர் அஞ்சுதற்குரிய இறைவன், மாட்சிமிக்க இறைவன், எங்கள் மீது பேரன்பு காட்டுகிறீர். நீர் செய்த உடன்படிக்கையின் அந்த அதை காப்பாற்றுவதற்கு எங்க மேல அவ்வளவு அன்பு வச்சிருக்கீங்க நீங்க. ஆனால் நாங்கள் பாவம் செஞ்சோம், வழி தவறி போனோம், பொல்லாதவனை செஞ்சு வாழ்ந்தோம். நாங்க உமது கட்டளையை நீ நீதி நெறிகளை எல்லாம் தூக்கி போட்டோம். எங்களுடைய அரசர்கள், தலைவர்கள், தந்தையர்கள், நாட்டுள்ள மக்கள் அனைவருக்கும் இறைவாக்கினராகிய உம்முடைய உம்முடைய நபர்கள் சொன்ன விஷயத்தெல்லாம் நாங்கள் தூக்கி தூக்கி எறிஞ்சிட்டோம். நாங்கள் செவி கொடுக்கல. என் தலைவரே, நீதி உமக்குரியது, நீ நீதியான கடவுள், ஆனா நாங்கள் அநீதி செய்தோம். இவராக தானியேல் தன் மக்கள் செய்த குற்றங்களை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரத்தில் மன்னிப்பு கேட்கிறாரு பாருங்க. இதைத்தான் இன்றைக்கு தாய் திருச்சபை சொல்லுகிறது. நீ உன் உன்னிடத்தில் இருக்கின்ற குற்றத்தை பார், அதை திருத்துக்க முயற்சி பண்ணு. இன்னைக்கு லூக்கா இதற்கு ஒத்த பகுதி, இதற்கு இணையான பகுதி மத்தேயு ஏழுல வரும். வாசிக்கலாம். மத்தேயு ஏழுல முதல்ல ஒரு அஞ்சு வசனம் பாருங்க பார்ப்போம். உன் கண்ணில் உள்ள மரக்கட்டையை பார்க்காமல் உன் சகோதரர் கண்ணில் இருக்கின்ற இல்லையா துரும்பை நீ பார்க்கறது ஏன்? உன் கண்ணுல மரக்கட்டையே இருக்குது, அதை நீ கண்டுக்க மாட்ற. உன் சகோதரன் கண்ணில் இருக்கிற என்ன பண்ற துரும்போ உன் கண்ணில் தூசுகிற ஊதி விட்டுமா, நான் எடுத்து விடட்டுமா, எப்படி சொல்ல முடியும் நாம? அப்பதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வானம் ஏறி என்னது கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வானம் ஏறி எப்படி வைகுண்டம் போவான்? சோத்துல கிடக்கிற கல்லை எடுத்து போட்டு சாப்பிட முடியாத சோம்பேறி சேத்துல இருக்கிற எருமை எப்படி தூக்கி விடுவான்? பகல்லையே பசுமாடு தெரியல, இருட்டுல எப்படி எருமாடு தெரியும்? உன் குற்றத்தை நீ உணர்ந்து அதை திருத்திக்க வழி இல்லை, நீ எப்படி மற்றவங்க வழிகாட்ட முடியும்? குருடனை எப்படி மற்றவங்க வழிகாட்ட முடியும்? யோசிச்சு பாருங்க பார்ப்போம். நமக்கு பார்வை இல்லை, எப்படி வழிகாட்ட முடியும் நாம?
சகோதரர்களே, இன்றைக்கு ஆண்டவர் சொல்வது இதுதான், நீ உன்னை உணரு, உன் தவறை உன் பழிப்பாவம் திருத்திக்கோ. அதற்கு என்ன பண்ண, அதற்கான ஒரு மன்னிப்பு கேள். இந்த திருப்பாடல் பாருங்க பார்ப்போம். எழுபத்தி ஒன்பதாவது திருப்பாடல் பல்லவி, நூற்றி மூன்றாவது திருப்பாடல் பல்லவி பாருங்க. இன்னைக்கு ஆண்டவரே எம் பாவங்களுக்கு ஏற்றபடி எம்மை நடத்தாதீங்க ஆண்டவரே, மன்னிச்சுக்கங்க. இவ்வாறாக நாம் நமது குற்றங்களை ஆண்டவர் பாதத்தில் வைத்து ஏற்றுக்கொண்டு மன்றாடுகிற பொழுது கடவுள் நம் குற்றங்களை மன்னித்து நமக்கு வாழ்வு கொடுப்பார். பின்னால் சந்திப்போம்.